வணக்கம் வியூவர்ஸ். பணம் வரவு எப்படி எப்படின்னு எல்லாம் கேட்காங்க. பண வரவுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் தொழில் நடத்துகிற இடத்துல பணம் போடுற டப்பாவில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வைங்க. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு தேவகனி. அதை நீங்கள் தேவகனி இருக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எலுமிச்சங்கனி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதனால் வணக்கம். எப்பவும் கல்லாப்பெட்டியில் நீங்கள் எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருக்கணும். அதே மாதிரி வீட்லேயும் கூட அப்படி செய்யலாம். அதாவது ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி அதில் ஒரு லெமனை போட்டு வைங்க. அந்த லெமன் போட்டு வைக்கும்போது அது வந்து நம்ம இருக்கிற இடத்துல உள்ள நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் இழுத்ததும் தண்ணிக்கு உள்ளே போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த டம்ளர் தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு ஒரு புது தண்ணி நிறச்சி இதே மாதிரி ஒரு லெமனை நம்ம மூழ்க விடணும். அப்படி நீங்கள் செய்துக்கிட்டே இருந்தால் அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி தீர்ந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எதிர்மறை சக்திகள்லாம் ஒழிஞ்சு நேர்மறை சக்திகள் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால் எப்போவும் நீங்கள் வீட்லேயும் கூட வடகிழக்கு மூலையில் கண்ணாடி டம்ளர் நிறைய தண்ணி வச்சு ஒரு லெமன் போட்டு வைங்க.
அதே மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்க என்ன செய்யன்னு கேட்குறாங்க.